இது முக்கால் லிட்டர் டீசலில் வந்து ஒரு ஐநூறு கன்று ஓட்டிடலாங்க. எனக்கு இரநூறுவா நூறுரூபாயிலேயே கூலி கரெக்டாக ஆகிக்குதுங்க. இதில் வந்து ஒரு நாற்பதாயிரம் ரூபா கட்டியிருப்பேன். அதில் வந்து ஆள் கூலியெல்லாம் மிச்சம் பண்ணி பார்க்கும்போது வண்டியுமே மிச்சமாகி போச்சுங்க. எனக்கு இது பெஸ்ட்டாக தெரியுதுங்க இது. சார் வணக்கம். நாங்கள் இரும்பர் பக்கம் பட்டக்காரம்பாளையம். என் பேர் சுப்பிரமணியங்க. எனக்கு ஒரு அஞ்சு ஏக்கரை விவசாய காடு இருக்குங்க. அதில் வாழை பயிரிட்டுருக்கிறேன். நேந்திரன், கதிலி, ரொபஸ்டா. அதில் வந்து இந்த வண்டி கருடா வண்டி எடுத்துருந்துங்க. ஒரு நாலு அஞ்சு வருஷம் ஆச்சுங்க இந்த வண்டி எடுத்து. இந்த வண்டி வந்துங்க களை வெட்டுறதுக்கு, வரப்போடுறதுக்கு எல்லாமே யூஸ் ஆகுதுங்க. எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் ஓடிட்டுருக்குங்க. டீசல் தான் எனக்கு ரொம்ப ஒத்துழைக்குதுங்க. களை வெட்டுற கூலியெல்லாம் மிச்சமாகுது. இப்படி ஒரு ஓட்டு இப்படி ஒரு ஓட்டு ஓட்டுனாங்க, ரெண்டு ஓட்டு ஓட்டுனா காடு நல்லா போதும் போதும்னு ஆயிக்குதுங்க. இந்த வண்டினால எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இந்த வண்டியில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னா முக்கால் மணி நேரத்துக்கு அரை லிட்டர் டீசல் பிடிக்குதுங்க. ஆள் கூலிக்கு பார்த்தீங்கன்னா ஆம்பளை ஆளுக்கு எட்நூறுபாங்க, பொம்பளை ஆளுக்கு நானூறுரூபா. இது முக்கால் லிட்டர் டீசலில் வந்து ஒரு ஐநூறு கன்று ஓட்டிடலாங்க. எனக்கு இரநூறுவா நூறுரூபாயிலேயே கூலி கரெக்டாக ஆகிக்குதுங்க. ரெண்டு ஓட்டு ஓட்டும் போது இரநூறுபா தான் ஆகுது. எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் மிச்சமாகுதுங்க. இதில் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாங்க. நான் எதுவுமே அதெல்லாம் பண்ணல. இது மட்டும் லொட்டாவட்டர் மட்டும் போட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறேன். எக்ஸ்டெண்ட் பண்ணலான்ட்டு இருக்கிறேங்க. சார் இந்த வண்டி எடுத்து அஞ்சு வருஷம் ஆச்சுங்க. இந்த வண்டி வந்து எனக்கு இப்போ ஆள் கூலி எல்லாம் கணக்கு பண்ணி பார்க்கும்போது நான் மானியத்தில் எடுத்துங்க. கவர்மெண்ட் மானியத்தில் குழுவில் சேர்ந்து எடுத்தேன். இதில் வந்து ஒரு நாற்பதாயிரம் ரூபா கட்டியிருப்பேன். அதில் வந்து ஆள் கூலியெல்லாம் மிச்சம் பண்ணி பார்க்கும்போது வண்டியுமே மிச்சமாகி போச்சுங்க. எனக்கு இது பெஸ்ட்டாக தெரியுதுங்க. இது வேறு எந்த தொந்தரவும் கொடுக்கலிங்க. நல்லா ஓடிட்டுருக்குது. களை வெட்டுக்கெல்லாம் மூணுக்கு மூணு வந்துங்க வேலை செஞ்சுக்கலாங்க. இன்னும் வரப்படுக்கிற மாதிரியெல்லாம் நான் இன்னும் போடலிங்க. இன்னும் போடலான்ட்டு இருக்க கம்பெனிக்காரர்கிட்ட கேட்டிருக்கிறேங்க. இந்த வண்டி எடுத்துங்க அஞ்சு வருஷம் ஆச்சுங்க. இதில் வந்து களை வெட்டுருக்கு இதுக்கெல்லாம் வந்து க சௌகரியமாக இருக்குங்க. இது களைக்கொல்லி அடித்தா நாளடைவில் பூமி வந்து அதனுடைய தன்மை மாறி போகுங்க. பூமியினுடைய தன்மை மாறி போகும். அதனால் இந்த வண்டி எடுத்து திருப்பூருக்கு மூணு அடியில் போய் திருப்பூருக்கு வாழை சுற்றி வர்றதுக்கு ரெண்டு ஓட்டு ஓட்டினோம் ஆறு அடி வாழை கரெக்டாக போகுதுங்க. இப்படி இப்படி ஓட்டினா ரெண்டு திருப்பு திருப்பினா வாழை கரெக்டாக போகுதுங்க. அதனால் வந்து பிற்காலத்தில் வந்து களைக்கொல்லி அடித்தோம்னா பூமி வேஸ்ட்டாக போயிருங்க. இந்த வண்டி எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா எப்பவுமே தலம் தலைமுறைக்கு விவசாயம் விளைஞ்சிட்டே இருக்குங்க. அதனால் இந்த வண்டி எனக்கு பெஸ்ட்டாக தெரியுதுங்க.
சார், இந்த வண்டி மேலே ஏதாவது டவுட் இருந்தால் நான் தான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேன். நீங்கள் வந்து ஓட்டி பாருங்கள். என் நம்பர் தர்றேன், வந்து ஓட்டி பார்த்து போட்டு வேணும்னா அந்த கம்பெனிக்கு நீங்கள் ஆர்டர் கொடுத்து வண்டி எடுத்துங்க. ரொம்ப நன்றிங்க சார்.